சற்று முன் இருநூறு முக்கிய நிர்வாகிகளுடன் அண்ணா அறிவாலயம் சென்ற புஸ்ஸி ஆனந்த், ஸ்டாலின் கொடுத்த பிரம்மாண்ட வரவேற்பு, அதிர்ச்சியில் விஜய். அதாவது நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பிக்கப்பட்ட சில மாதங்களிலே கட்சியின் தலைமை மட்டத்தில் அதிகார போட்டி மற்றும் குழப்பங்கள் வெடித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக புஸ்ஸி ஆனந்த் மற்றும் பிற நிர்வாகிகளுக்கு இடையே ஏற்பட்ட மோதல்கள் தலைவர் விஜய்க்கே தெரியாமல் எழுபது சட்டமன்ற வேட்பாளர்களை நியமிக்கும் அளவுக்கு சென்றுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக கட்சி நிர்வாகிகளை கண்காணிக்க அரசுக்கு இணையான ஒரு உளவு அமைப்பையே விஜய் களமிறக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. தவெகவின் முக்கிய நிர்வாகியான புஸ்ஸி ஆனந்த் கட்சியின் தலைவர் விஜயின் ஒப்புதல் இல்லாமலேயே கிட்டத்தட்ட எழுபது சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு பூத் கமிட்டி அமைப்பது, வாக்காளர்களை சேர்ப்பது போன்ற ஆரம்பகட்ட பணிகளை தொடங்க சொல்லிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்த தகவல் விஜயின் கவனத்திற்கு வந்தபோது புஸ்ஸி ஆனந்திடம் அவர் நேரடியாக கேள்வி எழுப்பியதாகவும், யாரை கேட்டு இவ்வளவு முக்கிய முடிவை எடுத்தீர்கள், இது என்னோட கட்சியா உன்னோட கட்சியா என்று கடுமையான வார்த்தைகளில் கோபத்தை கொட்டியதாகவும் கிசுகிசுக்கப்படுகிறது. ஆனால் புஸ்ஸியிடம் இருந்து திருப்திகரமான பதில் வராததாலேயே நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளது. புஸ்ஸியால் அறிவிக்கப்பட்ட இந்த எழுபது வேட்பாளர்களும் தற்போது தங்கள் தொகுதிகளில் செலவு செய்து வேலைகள் செய்துவிட்ட நிலையில் தலைமை மட்டத்தில் ஏற்பட்ட இந்த மோதலால் தாங்கள் தேர்தலில் போட்டியிட முடியுமா இல்லையா என்ற குழப்பத்தில் உறைந்து போகியுள்ளார்கள். புஸ்ஸி ஆனந்தின் இந்த தன்னிச்சையான செயல்பாடுகளை ஜான் ஆரோக்கியசாமி கவனித்துள்ளார். அவர் உடனே கள நிலவரம் குறித்து ஒரு விரிவான உளவு அறிக்கையை தயாரித்து விஜயிடம் சமர்ப்பித்துள்ளார். புஸ்ஸியால் நியமிக்கப்பட்ட எழுபது வேட்பாளர்களில் பலர் தேர்தல் செலவுகளுக்கு திண்டாடும் நிலையில் உள்ளனர். அவர்கள் திமுக அல்லது அதிமுகவை எதிர்க்கும் அளவுக்கு பலமான வேட்பாளர்கள் இல்லை. மிக முக்கியமாக நியமிக்கப்பட்டவர்களில் பலர் ஆளும் திமுகவுடன் மறைமுகமாக அண்டர்ஸ்டாண்டில் அல்லது தொடர்பில் இருக்கின்றனர் என்றும் சில ஆதாரங்களுடன் ஜான் ஆரோக்கியசாமி தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இந்த அறிக்கை தவெக தலைமையகத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. புஸ்ஸி ஆனந்துக்குத்தான் கட்சியில் அதிக செல்வாக்கா அல்லது ஜான் ஆரோக்கியசாமிக்கு அதிக செல்வாக்கா என்ற வெளிப்படையான விவாதம் நிர்வாக மட்டத்தில் பூதாகரமாக வெடித்துள்ளது.
கரூர் விவகாரத்தில் கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தன்னை தவறாக வழி நடத்தியதாக ஏற்கனவே விஜய் கருதிய நிலையில் புஸ்ஸி ஆனந்தின் இந்த தன்னிச்சையான செயல்பாடுகள் கட்சியை கட்டுக்குள் கொண்டு வர விஜயை தூண்டியுள்ளது. கரூர் விவகாரத்திற்கு பிறகு இரண்டாம் கட்ட தலைவர்களை விஜய் தனித்தனியாக சந்தித்து பேசிய போது அடுத்த கட்ட திட்டம் குறித்து யாரும் யோசனை சொல்லாமல் ஒருவரை பற்றி ஒருவர் புகார் மட்டுமே தெரிவித்ததைக் கண்டு விஜய் விரக்தி அடைந்துள்ளார். மாவட்ட மற்றும் ஒன்றிய அளவில் கட்சி நிர்வாகிகள் எப்படி செயல்படுகிறார்கள் என்பது குறித்தும் அவருக்கு எந்த தகவலும் வந்து சேரவில்லை. இந்த நிலையில்தான் தன் கட்சியின் நிர்வாகிகளை கண்காணிக்க சென்னையில் உள்ள தனக்கு நம்பிக்கையான ஒரு தனியார் உளவு அமைப்பை விஜய் நியமித்துள்ளார். இந்த ஏஜென்சி கட்சியின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் என அனைவரின் செயல்பாடுகளையும் தினமும் கண்காணித்து இரவு பத்து மணிக்கு தவறாமல் விஜய்க்கு அறிக்கை அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக இந்த ஏஜென்சியின் அறிக்கைகளை பார்த்து வரும் விஜய் ஒரு நாள் ஏஜென்சி நபர்களுடன் தொலைபேசியில் உரையாடியதாகவும் கூறப்படுகிறது. இதன் மூலம் நிர்வாகிகளில் ஒவ்வொரு செயல்பாட்டையும் விஜய் உன்னிப்பாக கவனித்து வருகிறார். தனியார் ஏஜென்சியின் அறிக்கைகள் மற்றும் கள நிலவரங்களின் அடிப்படையில் விஜய் கடுமையான முடிவுகளை எடுக்க தயாராகி வருவதாக தெரிகிறது. உளவு அறிக்கைகளின் அடிப்படையில் கட்சியின் மாநில நிர்வாகிகள் சிலரை மாற்றும் முடிவை விஜய் எடுத்துள்ளார். விரைவில் அவர்களின் பதவி பறிக்கப்படும் அல்லது அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வேட்பாளர்கள் நியமனம், கூட்டணிகள் மற்றும் கட்சியின் செயல் திட்டங்கள் அனைத்தும் தனது முழுமையான கட்டுப்பாட்டின் கீழ் மட்டுமே இனிமேல் இயங்கும் என்பதை விஜய் உறுதி செய்துள்ளதாகவும், நிர்வாக மட்டத்தில் இனி தன்னிச்சையான முடிவுகள் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்றும் நம்பப்படுகிறது. தவெக தலைவர் விஜய் தனது அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை தொடங்குவதற்கு முன் உட்கட்சி பூசல்களை கலைத்து நம்பகமான நிர்வாக கட்டமைப்பை உருவாக்க தீவிரமாக முயன்று வருகிறார் என்பது இந்த சம்பவம் மூலம் தெளிவாகிறது. மேலும் கட்சியின் அன்றாட பணிகளையும் செயல்பாடுகளையும் ஒருங்கிணைப்பதற்காக இருபத்தி எட்டு பேர் கொண்ட ஒரு புதிய நிர்வாக குழுவை தவெக தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு கட்சி தொண்டர்களுக்கு புத்துணர்ச்சி அளித்தாலும் அதில் விஜயின் வலது கரம் என்று வர்ணிக்கப்படும் கட்சியின் பொருளாளர் வெங்கட்ராமனின் பெயர் இடம்பெறாதது தவெகவின் உள்வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஒருவித தயக்கம் காட்டி வந்த தவெக கடந்த ஒரு மாதமாக அமைதியாக இருந்தது. இதை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வந்தன.
இந்த நிலையில் சமீபத்தில் கரூர் துயரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை மாமல்லபுரம் அழைத்து விஜய் நேரில் ஆறுதல் கூறியதுடன் திமுக அரசை கண்டித்து ஒரு பரபரப்பான அறிக்கையும் வெளியிட்டார். இது சோர்ந்து போயிருந்த தவெக தொண்டர்களுக்கு மீண்டும் ஒருவித உற்சாகத்தை அளித்தது. இந்த உற்சாகத்தை தக்க வைக்கும் வகையிலும் கட்சியின் செயல்பாடுகளை தீவிரப்படுத்தும் நோக்கிலும் இருபத்தெட்டு பேர் கொண்ட இந்த நிர்வாக குழுவை விஜய் அறிவித்துள்ளார். இதில் கட்சியின் பொதுச் செயலாளர்கள் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் மற்றும் துணை பொதுச் செயலாளர்கள் ராஜ்மோகன், விஜயலட்சுமி, ராஜசேகர், அருள் பிரகாசம் என அனைத்து தலைமை கழக நிர்வாகிகளின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளன. மேலும் அரியலூர் மாவட்ட செயலாளர் சிவகுமார், சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் பார்த்திபன், கோவை மாநகர மாவட்ட செயலாளர் சம்பத்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் நெல்லை தெற்கு மாவட்ட செயலாளர் ராஜகோபால் உள்ளிட்ட முக்கிய மாவட்ட நிர்வாகிகளுக்கும் இந்த குழுவில் இடம் அளிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் அன்றாட பணிகளை ஒருங்கிணைக்க அமைக்கப்பட்ட இந்த மிக முக்கிய குழுவில் கட்சியின் பொருளாளரான வெங்கட்ராமனின் பெயர் இல்லாதது தற்போது தவெகவில் ஹாட் டாபிக். வெங்கட்ராமன் வெறும் பொருளாளர் மட்டுமல்ல, விஜய் கட்சி தொடங்குவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே அவரது தனிப்பட்ட சொத்து விவரங்கள், தொழில் முதலீடுகள் மற்றும் வரவு செலவு கணக்குகள் என அனைத்தையும் நிர்வகித்து வருபவர். விஜயின் நிழலாக அவரது நம்பிக்கைக்குரிய வலதுகரமாக கருதப்படுபவர். அப்படிப்பட்ட ஒருவர் கட்சியின் நிதி தொடர்பான முடிவுகளை எடுக்கும் பொருளாளர் பதவியில் இருந்து கொண்டு அன்றாட நிர்வாக குழுவில் இடம் பெறாதது அவர் கட்சியில் ஓரங்கட்டப்படுகிறாரோ என்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. சமீபத்தில் மாமல்லபுரத்தில் நடந்த ஆறுதல் கூட்டத்தின் போது வெங்கட்ராமன் உரிய அடையாள அட்டை இல்லாததால் தனியார் பாதுகாவலர்களால் சுமார் பதினைந்து நிமிடங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டார். விஜயின் மிக நெருங்கிய வட்டத்தில் இருக்கும் ஒருவருக்கே இந்த நிலைமையா என்று அப்போதே சலசலப்பு ஏற்பட்டது. அந்த பின்னணியில் தற்போது நிர்வாக குழுவிலும் அவரது பெயர் தவிர்க்கப்பட்டிருப்பது மேலும் சந்தேகத்தை வலுப்படுத்தியுள்ளது. இந்த திடீர் மாற்றம் தவெகவின் உட்வட்டாரத்தில் ஒரு அதிகார போட்டி நடக்கிறதா அல்லது இது ஒரு தற்காலிக நிர்வாக ஏற்பாடு மட்டும்தானா என்ற கேள்விகளை எழுப்பியுள்ளது. தொண்டர்கள் மத்தியில் ஒரு புதிய உத்வேகம் பிறந்துள்ள இந்த நேரத்தில் கட்சியின் மிக முக்கிய நிர்வாகி ஒருவரின் பெயர் தவிர்க்கப்பட்டிருப்பது தவெகவின் எதிர்கால அரசியல் பயணத்தில் ஒரு முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் விஜய் மீது அதிருப்தி அடைந்த புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இருநூறு முக்கிய நிர்வாகிகள் அண்ணா அறிவாலயம் சென்று திமுகவில் இணைந்தார்கள். இதனால் ஸ்டாலின் இதற்காக இவர்களுக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.